Hi students, N I O S students, plus two students, Tamil class. Tamil கிளாஸில் இன்னைக்கு ப்ளஸ் டூக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது மீரா, அதாவது இரண்டு புள்ளி இரண்டு பக்க எண் பதினேழு கவிதை என்ற தலைப்பில் மீரா அவர்கள் எழுதிய இரண்டு பிணங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு பாட பாடல் பகுதி தான் எடுக்க போகிறேன். இரண்டு பிணங்கள் அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு தெரியுது பிணம்னா என்னன்னு சொல்லிட்டு. ரெண்டு பிணத்தை வந்து மருத்துவர் வந்து அறுத்து பார்க்குறாங்க. அதில் ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் ஏழை, ஒருத்தர் பணக்காரர். அந்த ஏழையானப்பட்டவன் மூட்டை தூக்கி கூலி வேலை செய்கிறான். அந்த மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சு நடப்பிணமாக வாழ்கிறத அவனுக்கு பிடிக்கலை, அது வெறுத்து அவன் என்ன பண்ணுறான், அந்த பூச்சி மருந்தை குடித்து அவன் வந்து உயிரை விட்டுறான். அடுத்தது பணக்காரன் மன்னார் சாமின்றவர், அவர் என்ன ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து வைர தன் காதில் போட்டிருக்க அந்த வைர கடுக்கனை எடுத்து அந்த வைரத்தை பொடிச்சு சாப்பிட்டு அவர் தன் உயிரை விட்டுறாரு. இந்த இரண்டு பிணங்கள் வந்து ஏழை பணக்காரன் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க இறந்துருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை பிடிக்கலை. அது ஏழையாக இருக்கிறதுனால அவர் வந்து பூச்சி மருந்தையும், இவர் பணக்காரனாக இருக்கிறதுனால காதில் கிடக்கிற அந்த வைரத்தையும் எடுத்து அவங்க வந்து சாப்பிட்டு நுணுக்கி சாப்பிட்டு தன்னுடைய உயிரை விட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ அந்த மீரா அந்த ஆசிரியர் வந்து இந்த பாடல் மூலம் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னால், அதாவது ஔவையார் அம்மா வந்து அவங்க பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அதாவது மேன்மக்கள் அப்படின்னு அவர் அவங்க சொன்னது வந்து ஒரு பணக்காரரை பற்றி அவங்க சொல்லல, படிப்பிலும் கல்வியிலும் எல்லாவற்றிலும் மேலோங்கி இருக்கின்ற அந்த மேம்பட்ட மக்கள் வந்து தன்னுடைய குணத்தில் வந்து தனக்கு வறுமை வந்தால் கூட தன்னுடைய குணத்துலேருந்து அவங்க தவற மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த வார்த்தை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்ற வார்த்தை இந்த மீரா அவர்கள் எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பணக்காரன் தன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வைரத்தை பொடி செஞ்சு சாப்பிட்டு இறந்துருக்கிறான், ஒரு ஏழை தன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பூச்சி மருந்து குடிச்சு செத்துருக்கிறான். ஆனால் ரெண்டுமே பிணங்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இந்த பாடலில் தன் மதிப்பீட்டு வினாக்கள் ஆன்சர் இருக்குது, பயிற்சி வினாக்களுக்கு ஆன்சர் இல்லை. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தன் மதிப்பீட்டு வினாக்களுக்கும் புக் இல்லாதவங்களுக்கு அந்த கொஷினையும் சொல்லி ஆன்சர் சொல்கிறேன், பயிற்சி வினாக்களுக்கும் ஆன்சர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தன்மதிப்பீட்டு வினாக்கள்ல நான்கு வினாக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வினா, பிணத்தை அறுத்து பார்த்தவர் யார்? மருத்துவர். அடுத்தது அவர்கள் எவ்வாறு இறந்தனர் அப்படின்ற கொஸ்டின் இருக்கு. தற்கொலை செய்து இறந்தனர். மூட்டை பூச்சி மருந்து குடித்தவன் என்ன ஆனான்? மூட்டை பூச்சி மருந்து குடித்தவன் சாப்பிட்டு இறந்தவுடன் சில மணி நேரங்களில் அவனுடைய உடல் குளிர்ந்து போனது. வைர வியாபாரி எவ்வாறு இறந்தான்? வைர கடுக்கனை பொடியாக்கி சாப்பிட்டு இறந்தான். இதுதான் ஆன்சர். ஓகே, பயிற்சி வினாக்கள் அவங்க இங்கே ஆன்சர் கொடுக்காத கொஷினுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஏன் இருவரும் இறந்தனர், விளக்கம் தருக அப்படின்றது முதல் கொஷின். அதாவது இவங்களுக்கு என் எதனால இறந்தாங்க அப்படின்னு சொல்லி காரணம் பெருசாக சொல்லலை. ஆனால் முதலாம் அவன் தன்னுடைய வாழ்க்கை நடபிணமாக இருக்குது, அந்த மூட்டை தூக்கி கூலி வேலை செய்து அந்த வாழ்க்கை வந்து அவனுக்கு அதாவது நடைபணமாக போர் நடைபணமாக இருப்பதால் அவன் இறந்தான். இந்த மன்னார்சாமி வந்து வைரக்கடுக்கனை பொடியாக்கி சாப்பிட்டவர் ஏன் இறந்தார் என்றால் ஏதோ ஒரு காரணமும் தெரியவில்லை, ஆனால் அவருக்கு வாழ்க்கை பிடிக்காமல் அவரும் இறந்திருக்கிறார். இதுதான் வந்து ஏன் இருவரும் இறந்தனர் என்பதற்கு விளக்கம். அடுத்தது வந்து சாவிலும் பணக்காரர் மேன்மக்களாய் விளங்குவதை எடுத்துரைக்க. அதாவது இறந்து போகும்போது கூட அவர் வந்து ஒரு விலைமதிப்பில் மிக்க ஒரு வைரக்கடுக்கன், அது விலை உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வேற ஏதாவது அவர் சாப்பிட்டு இறந்துருக்கலாம். அப்படி செய்யாம அவருக்கு வந்து அது வந்து சாதாரண ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கு, அதை எடுத்து அவர் சாப்பிட்டு இறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க வந்து உங்களுடைய ஓனா உங்களுடைய நடையில கூட நீங்க எழுதிக்கலாம் அதுக்கு ஆன்சர். அடுத்தது இக்கவிதையில் மீரா கூறும் கருத்து யாது அப்படின்னு சொன்னா, ஔவையார் பாடலில் உள்ள கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்ற கவிதை வரியை மீரா நம் சமூக காலச்சமூக பொருளாதார வேறுபாட்டை கண்டிக்க பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அதாவது அவரவர் பொருளாதார வசதிக்கு ஏற்ப தற்கொலை செய்து கொண்டனர், ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு சாவிலும் தெரிந்தது அப்படின்னு சொல்லி இந்த கருத்தை மீரா இவ்வாறு விளக்குகிறார் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த பாடலுடைய சுருக்கத்தை நான் சொல்லிட்டேன். நீங்கள் அதை வச்சு உங்களுடைய ஆன்சரை நீங்கள் தமிழில் நல்லா எழுதுகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் விளக்கமாக எழுதிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த அடுத்த வகுப்பில் நம்ம அதுக்கு அடுத்த ஒரு கவிதையை நம்ம திருப்பி பார்க்கலாம். பாய்.